நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் பீஸ் பட்டாணியை பற்றி பார்க்க போகிறோம். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த பட்டாணி செடியோட பூக்கள். வெள்ளை நிற பூக்களாக இருக்கும் இந்த பூக்கள். பட்டாணி அதிக அளவில் குளிர்காலங்களில் வட மாநிலங்களில் அதிக அளவில் விளையும். தமிழகத்தில் மலைப்பகுதிகளில் வருடம் முழுசும் அதிக அளவில் விளையக்கூடியது பட்டாணி. இந்த பட்டாணியோட வடமொழி பேர் மட்டர்னு சொல்லுவாங்க. இந்த பட்டாணியில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இதில் ஃபைபர்னு சொல்லக்கூடிய நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. இது வந்து ஒரு ஆன்டி கேன்சர்னு சொல்லுவாங்க, ஆன்டி ஆக்சிடென்ட். உடலில் உள்ள கெட்ட கிருமிகளை வெளியேற்றக்கூடியது, புற்றுநோய் செல்களை வெளியேற்றக்கூடியது, இரத்த நாளங்களில் உள்ள அடைப்பை நீக்கக்கூடியது பட்டாணி. இதயத்துக்கு பலம் தரக்கூடியது. பட்டாணியில் ஒமேகா 3ன்ற வேதிப்பொருள் இருக்குது. அதோட ஃபேட்டி ஆசிட், புரோட்டீன் அதிகமாக இருக்குது இதில். அது மட்டும் இல்லாமல் பொட்டாசியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ் போன்ற சத்துக்கள் இதில் நிறையா இருக்குது. நண்பர்களே, உடல் மெலிந்து காணப்படுபவர்கள் நிறைய பேர் பார்த்துருப்போம். கண்ணை ஒட்டி உடல் மெலிஞ்சு காணப்படுவர். அவங்க உடம்பு தேர்றதுக்கு ரொம்ப நிறைய சாப்பிட்டு பார்ப்பாங்க. அது ஒன்றும் உடம்பு சரியாக தேராது. அப்படிப்பட்டவங்க தினசரி காலை பச்சை பட்டாணியை ஒரு அரை டம்ளர் வரைக்கும் எடுத்து அதோட ஒரு முழு தக்காளியை அறுத்து போட்டு ரெண்டையும் வேக வச்சு தினசரி காலை வெறும் வயிற்றில் சாப்பிட்டுட்டு வரனால சிறிது நாட்களில் உடலில் சதை பிடிக்க ஆரம்பிக்கும். நண்பர்களே, பட்டாணியில் புரோட்டீன் சத்து அதிகமாக இருக்குது. நிறைய விளையாட்டு வீரர்கள் புரோட்டீனுக்கு ஒரு சப்ளிமெண்ட்டாக இந்த பட்டாணியை தொடர்ந்தியாக சாப்பிட்டுட்டு வரனால புரத சத்து அவங்களுக்கு நிறைய கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வயது முதிர்ந்தவர்கள், சிறு குழந்தைகளுக்கு பட்டாணியை, பச்சை பட்டாணியை அதிகமாக சாப்பிட்ற கொடுக்குறனால அவங்களுக்கு உடலில் சதைப்பிடிப்பு ஏற்படும், உடல் பலம் பெறும். பட்டாணியில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. அதனால் பட்டாணியை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரனால மலச்சிக்கலை இது போக்கக்கூடியது, மலக்குடல் புற்று வராமல் இது தடுக்கக்கூடியது. அல்சர் உள்ளவங்க பட்டாணியை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரனால அல்சர் குணமாகும். அது மட்டும் இல்லாமல் இரத்த சோகை உள்ளவங்க, அனீமியா உள்ளவங்க இந்த பட்டாணியை சாப்பிட்டுட்டு வரனால இரத்த சோகை சரியாகும். நண்பர்களே, கர்ப்பிணி பெண்கள் பட்டாணியை அதிக அளவு உடம்புல சாப்பாட்டில் எடுத்துக்கிறதுனால அவங்களுக்கு கரு வளர்ச்சி நல்லாயிருக்கும். நண்பர்களே, பட்டாணியை பச்சையாக சாப்பிட்றதுக்கு இனிப்பாக இருக்கும்னு சொல்லி நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்க இது ஒரு சூப்பாக கூட செஞ்சு சாப்பிட்லாம். அப்படி சூப்பாக செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் நெய் இல்லாட்டினா நல்லெண்ணெய் விட்டுக்கிட்டு அதோட ஒரு சிறு துண்டு பட்டை, ஒரு 2 லவங்கம், கிராம்புன்னு சொல்லுவாங்க, அதோடு சேர்த்து ஒரு சிறு துண்டு ஜாதி பத்திரி, அதோட கால் கரண்டி சீரகம், கால் கரண்டி சோம்பு, கொஞ்சம் நறுக்கிய வெங்காயம் சேர்த்து வதக்கி அதோட ஒரு 2 பல் பூண்டும் சேர்த்து வதக்கி, தேவைப்பட்டால் ஒரு சிறு துண்டு இஞ்சி சிறு துண்டுகளாக நறுக்கி போட்டு அதை நல்லா காய்ச்சி அதோட உரித்து வச்சிருக்க பச்சை பட்டாணியும் சேர்த்து உப்பு சேர்த்து நன்றாக வேக வைத்து, அந்த வெந்ததுக்கப்புறம் அதில் மேலாக மிதக்கிற அந்த பட்டை துண்டை எடுத்துடணும். அதே மாதிரி ஜாதி பத்திரி, லவங்கம் அப்படி போட்ட இந்த ஸ்பைசி ஐட்டங்கள்லாம் வெளியே எடுத்துட்டு அதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி தேவையான நீர் விட்டு ஒரு சூப் மாதிரி செஞ்சு அதை குடிச்சிட்டு வரனாலையும் இதில் vitamin A, vitamin B, vitamin C போன்ற சத்துக்கள் நிறையா இருக்குது. அமினோ ஆசிட் இருக்குது, போலிக் ஆசிட் இதில் இருக்குது. நல்ல கொழுப்புகளை இது உடலுக்கு கொடுக்கக்கூடியது, கெட்ட கொழுப்பை கரைச்சி வெளியேற்றக்கூடியது. சர்க்கரை நோயாளிகளும் இதை சாப்பிடக்கூடிய அளவுக்கு சர்க்கரை ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை இது குறைக்கக்கூடியது. உடலில் உள்ள நச்சுக்களை இது வெளியேற்றக்கூடியது. அல்சர் உள்ளவங்க சாப்பிட்டுட்டு வரனால அல்சர் சரியாகும். அனீமியா உள்ளவங்க, ரத்த சோகை உள்ளவங்க இதை சாப்பிட்டுட்டு வரனால ரத்த சோகை சரியாகும். உடலுக்கு புரத சத்து குறைவாக உள்ளவங்க விட்டமின் ஏ சத்து இதில் அதிகமாக இருக்குது. அது வந்து கண்களுக்கு மிக கண் பார்வையை இது கூட்டக்கூடியது, மலச்சிக்கலை போக்கக்கூடியது. இப்படி அனைத்து சத்துக்களும் கொண்ட பட்டாணி எப்போ கிடைச்சாலும் அதை அதிக அளவில் சாப்பிட்டு குழந்தைகள் பெரியவர்களுக்கும் கொடுக்க வேண்டுகிறேன்.